நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போது நான் சொல்ல போகிற ஒரு சான்றிதழ் இருந்தால் நிச்சயம் இந்த trb எக்ஸாமில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அதாவது என்ன சார் ஒதுக்கப்பட்ட இடங்கள்னால், பேக்லாக்கில் இதுக்கு முன்னாடி வந்து ஃபில் பண்ணாமல் வச்சுருக்கிற இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த ஷோ பண்ணுறோம் பாருங்கள், அவ்வளோ வேக்கன்சி வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த வேக்கன்சிலாம் யாருக்கு சார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேட்டகிரி ஒன்று, கேட்டகிரி ரெண்டு, கேட்டகிரி மூன்று, கேட்டகிரி நான்கு இந்த பிரிவில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வேக்கன்சி. மொத்தம் டோட்டல் வேக்கன்சி பாருங்கள், மூணு, ஐந்து, ஆறு இந்த லெவலில் இருக்குங்க. இதில் வந்து கேட்டகிரி ஒன்று அப்படின்னு சொல்லும்போது மேக்ஸில் ஒன்று, ஃபிசிக்ஸில் ஒன்று, கெமிஸ்ட்ரியில் ஒன்று, மொத்தம் மூணு வேக்கண்ட் இருக்குது. கேட்டகிரி டூவில் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷில் ஒன்று, ஃபிசிக்ஸில் ஒன்று, பாட்னியில் ஒன்று, ஹிஸ்ட்ரியில் ஒன்று, அடுத்து காமர்ஸில் ஒன்று, மொத்தம் ஐந்து வேக்கண்ட்டு. கேட்டகிரி ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஒன்று, மேத்தமெட்டிக்ஸில் ஒன்று, ஃபிசிக்ஸில் ஒன்று, கெமிஸ்ட்ரியில் ஒன்று, பாட்னியில் ஒன்று, அடுத்து வந்து காமர்ஸில் ஒன்று, மொத்தம் ஆறு வேக்கண்ட்டுங்க. ஸோ இது மாதிரி இந்த கேட்டகிரி ஒன்று, கேட்டகிரி டூ, கேட்டகிரி ஃபோரில் இருக்கிறவங்க அந்த சான்றிதழ் ஒன்று வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வந்து செலக்டடு அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் ஓரளவுக்கு போதுமான அந்த குவாலிஃபைடு மார்க் மட்டும் இருந்தால் போதும், இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அது என்ன கேட்டகிரி ஒன்று, கேட்டகிரி ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. பார்வையின்மை, பார்வை குறைபாடு, இது வந்து கேட்டகிரி ஒன்றுங்க. இதற்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடுங்க. இது வந்து கேட்டகிரி ஒன்று, பார்வையின்மை, பார்வை குறைபாடு. அடுத்து காது கேளாதோர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இடஒதுக்கீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரி டூ, பெருமூளைவாதம், தொழுநோய் குணப்படுத்தப்பட்டது, இது வந்து கேட்டகிரி த்ரீங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு பர்சன்ட் இடஒதுக்கீடு. குறைபாடு ஆட்டிசம் மற்றும் அறிவுசார் குறைபாடு, இவங்களுக்கு ஒரு சதவீதங்க. ஸோ இதுதான் கேட்டகிரி ஃபோரு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் சான்றிதழ் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் இதில் உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம்டு கன்ஃபார்ம்டு நூறு சதவீதம் உண்மைங்க இது, சரிங்களா? கண்டிப்பாக இது நம்ம கொடுத்துக்கிறது வந்து பேக்லாக் வேக்கன்சி தான். மொத்தம் எழுபத்தி எட்டு இருக்குது, சரிங்களா? இந்த இந்த சர்டிஃபிகேட்டு நம்ம கேட்டகரி ஒன்று, கேட்டகரி டூ, கேட்டகரி ஃபோர்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த சான்றிதழ்களை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, யாராலையும் தடுக்க முடியாது நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிச்சயம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ஒரு மோட்டிவாக கிடைக்கும். அதால் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.